சாப்பிடாம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் விரதம் கிடையாது. சாப்பிடல அவ்வளோதான். அக்கா நீங்கள் ஒர்க் இல்லைப்பா, ஒர்க் இல்லைப்பா, ஹவுஸ் ஒய்ஃபா நான். மோகன் ராம் ப்ரோ, ஹவுஸ் ஒய்ஃபா நான்.
Personal
ம்
personal
ம். அனாவசியமான கமெண்ட் போட வேணாம், வெளியே போங்க. எவன்னு செக் பண்ணுங்க மாமா. கேசுன்னு இங்கே கூட ஃபோன் கொடு. சண்முகம் ப்ரோ வாங்க. வணக்கம் அண்ணி. லைக் you அண்ணி. எப்படி இருக்கீங்க மேம்னு கேட்குறீங்களா? நல்லா இருக்கேன் சண்முகம் ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பெருமாள் பிறந்த நாள் புரட்டாசி மாதம். அதான் அந்த நாள் முழுவதும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நாள் முழுவதும் நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்க. ஆமாம் ஆமாம். இன்னைக்கு கூட நியூஸில் சொன்னாங்க, காசிமேடு சந்தை வந்து ரொம்ப விரிச்சோடி இருந்தது, நிறைய மீன் சேல்ஸே ஆகலைன்னு. சுந்தரபாண்டி ப்ரோ ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் ப்ரோ வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஜெயராமன் ப்ரோ ஹாய் ஹாய் வாங்க. இவ்வளோ நேரத்துக்கு ஓ இந்த நேரத்தில் லைவ் வாங்குறீங்களா? லைவுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சிக்கனா மட்டனா? சிக்கன் மட்டன்லாம் கிடையாதுப்பா. நம்ம வீட்டில் மொச்சப்பயிறு போட்டு காரக்குழம்பு, அவ்வளோதான். அப்பளம், வேறு எதுவும் கிடையாது. மோகன் ராம் ப்ரோ ஓகே அக்காங்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. எவனோ ஒருத்தன் உங்களையும் குமார் அண்ணனே கலாய்ச்சி கமெண்ட் போட்டான். நான் டைம் அவுட் கொடுத்துருக்கேன். ஓகேவா? தப்பாக நினச்சிக்க வேணாம். அது எவன்னே தெரியல, புதுசாக வந்திருக்கான். இளங்கோவன் அண்ணா வாங்க. வணக்கம் அண்ணா.
இண்டவன் பியூட்டிஃபுல் குயினா. அக்கா சாப்பிட்டாச்சா? லவ் you like you அக்கா. எந்த ஊர் அக்காவா? எந்த ஊர் அக்கான்னு கேட்குறீங்களா? சுகமா அப்படி சொல்லுங்க. ஓகே அக்கா, சாரி அக்கா, சாரி, கடையில் கஸ்டமர் வந்திருக்காங்க அக்கா. 20 மினிட்ஸில் வரேன் அக்கா, ப்ளீஸ். ஓகேப்பா ஓகேப்பா. கடையில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒர்க் பண்ணுங்கள், வேலை தான் முக்கியம், சரியா? வேலையை பாருங்கள். அக்னியா வணக்கம்மா. வெந்ததை தின்னு வாயில் வந்ததை சொல்லி, ஆமாம், நிலை எப்போதும் மாறுமோ? சாப்பாட்டுக்கு சாமிக்கு தொடர்ந்து உண்டாமா அப்படிங்கிறாங்க. தெரியலையே அக்னி ப்ரோ, என்ன சொல்கிறீங்கன்னு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்னி ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? மதிய வணக்கம். ஒரிஜினல் பெயர் வைத்துவிட்டு, ஆமாம், கமாண்டு போட்டால் தலைவலியாக இருக்கு. ஆமாம் ஆமாண்ணா. Balaji bro hi hi bro, வாங்க வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா?